மாவு லைட்டாக மைதா மாவு கீழே போட்டுடலாம். போட்டு அப்படியே சப்பாத்தி க்ளீனாக ஊட்டிங்க. உங்களுக்கு எந்த ரவுண்டு ரவுண்டு வேணுமோ, சின்ன ரவுண்டா பெரிய ரவுண்டா தேவைப்படுற ரவுண்டு சைஸு க்ளீனாக ஊட்டிடலாம் சப்பாத்தி. கொஞ்சம் மாவு போட்டுங்க. மாவு போடலாம் கீழே பிடிக்கும். நீங்கள் கட்டையில் ஊட்டினாலும் சரி கல்லில் ஊட்டினாலும் சரி மாவு போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் போடணும். நம்ம எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ண தேவையில்லைன்றதுக்காக கொஞ்சம் மாவு போட்டுக்கிறோம். ஓகேங்களா? சைஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த சைஸு செலக்ட் பண்ணி சின்ன ரவுண்டாக இல்லாமல் பெரிய ரவுண்டாக இல்லாமல் க்ளீனாக ஒரு மீடியமாக ரவுண்டு க்ளீனாக எடுத்துங்க. எடுத்துங்கன்னா க்ளீனாக சப்பாத்தி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து நல்லா க்ளீனாக ஒட்டிக்கலாம். ரெண்டு மூணு சப்பாத்தி தேய்ச்சி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நம்ம க்ளீனாக வந்து சப்பாத்தி சுடலாம். இந்த சப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த சப்பாத்தியில் செஞ்சு முடிச்சிட்டு முடிச்சுட்டு இதில் என்ன நன்மை, சப்பாத்தி சாப்பிட்றதால கோதுமை மாவு சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள்ன்றதை சொல்கிறேன் பாருங்கள். ஆனால் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கோதுமையில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால இந்த சப்பாத்தியை வந்து கோதுமை வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? சப்பாத்தி க்ளீனாக தேய்ச்சிடலாம். நம்ம தேவைப்படுற ரெண்டு ஊட்டியாச்சு. கேஸ் பற்ற வச்சிடலாம். இப்போது அப்படியே கரெக்டாக சப்பாத்தி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு தீயாமல் கரெக்டாக கரெக்டான பாத்திரம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க சப்பாத்தி. ஓகே, இதாங்க இப்போ சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இதனுடைய நன்மைகள் என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? சப்பாத்தி எவ்வளோ உப்புலாம் வந்துருப்பாங்க. இந்த கோதுமையில் வந்து கோதுமை சப்பாத்தியில் மாவில் கோதுமையில் வந்து என்ன நன்மை பெனிஃபிட்ஸ் நன்மைகள் பார்த்தீங்கன்னா, தினமும் கோதுமையை உணவில் சேர்த்து வந்தால் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி இரத்தம் சுத்தமாகும். கோதுமையில் புற்றுநோயை தடுக்க தடுக்கும் வைட்டமின் இ, செலியம் மற்றும் நார்ச்சத்து இருக்கின் இருக்கின்றது. கோதுமையில் களி செய்து விருப்பமான குழம்பு வகையுடன் சேர்த்து சாப் சாப்பிட்டாலும் கொழுப்பின் அளவை குறைக்க முடியும். மற்ற மருத்துவ பயன்களை கொண்ட கோதுமை. கோதுமையில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளன. கோதுமை மாவில் சப்பாத்தி, பூரி, அல்வா என்ன பல வகையான ரெசிபிகளை செய்து சாப்பிட்டு இருப்போம். இத்தகைய கோதுமை நன்மைகள் குறித்து பார்க்கலாம். கோதுமை மாவு இரத்தத்தினை சுத்தம் செய்வதாக செய்வதாக உள்ளது. மேலும் கோதுமையில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து காரணமாக அது உடல் எடை குறைப்பதில் முக்கியமாக பங்கு வகிக்கின்றது. உடல் எடை எடை குறைக்க நினைப்போர் கோதுமை சப்பாத்தி செய்து சாப்பிட வேண்டும். கோதுமையானது சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. மேலும் உ உடல் எடையை குறைக்க நினைப்போர் சப்பாத்தியாக மட்டுமல்லாமல் கோதுமையில் கஞ்சி, கோ கோதுமையில் உப்மா, கோதுமையில் தோசை என வித்தியாசமாக செய்து சாப்பிடலாம். கோதுமை தானியத்தில் இருப்பது பால் பாலிலிருந்து காய்ச்சி குழந்தைக்கு கொடுத்தால் குழந்தைகள் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சப்பா கோதுமை சப்பாத்தி கோதுமை சாப்பிடும் போது சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு சர்க்கரை அளவு கணிசமாக இருக்கும். வயிற்றில் புளிப்புத்தன்மை உடையவர்கள் மற்றும் புளித்த ஏப்பம் அடிக்கடி வருபவர்கள் கோதுமை ரவை போல் அ அரைத்து கஞ்சி செய்து குடித்து வந்தால் நிவாரணம் கிடைக்கும். தினமும் கோதுமை உணவில் சேர்த்து வந்தால் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி இரத்தம் சுத்தமாகும். கோதுமையில் புற்றுநோய் தடுக்கும் வைட்டமின் இ, செலியம் மற்றும் நார்ச்சத்து இருக்கிறது. கோதுமையில் களி செய்து விருப்பமான குழம்பு வகைகள் சேர்த்து சாப்பிட்டாலும் கொழுப்பின் அளவை குறைக்க முடியும். அதாவது நீங்கள் கோதுமை வந்து அடிக்கடி சப்பாத்தி, கஞ்சி, களி, அல்வா அப்படி பல விதமான ரெசிபிகள் சாப்பிட்டு வரும்போது உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சத்தும் அதிகமாக இருக்கும். சர்க்கரை அளவை குறைக்கும். பலவிதமான நன்மைகள் இந்த கோதுமையில் இருக்குது. உடம்பு குறைக்கிறவங்க, ஒயிட் வெயிட்லெஸ் பண்ணுறவங்க அடிக்கடி விரும்பி சாப்பிட்லாம் அந்த கோதுமை சப்பாத்தி. அதாவது நீங்கள் சப்பாத்தியே சாப்பிடல, கஞ்சி, ரவை, உப்புமா, களி அப்படி பல விதமான ரெசிபிகள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த சப்பாத்தி வந்து அடிக்கடி சப்பாத்தி செய்யுங்க. நீங்கள் மூணு டைம் சப்பாத்தி சாப்பிட்டாலும் ஓகே தாங்க. ரைஸ் சாப்பிடணும் அவசியமே இருக்காது. மூணு டைமு சப்பாத்தியே சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு அப்போ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ரத்த ரத்தம் சுத்தப்படுத்தும், உடம்பு வந்து வெயிட்லெஸ் பண்ணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். பல விதமான உடம்புல நச்சுத்தன்மை அத்தனையும் வெளியே கொண்டு வரும். அப்படி பல விதமான சத்துக்கள் இருக்கிறதால அடிக்கடி சப்பாத்தி உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதுமாதிரி சப்பாத்தி செய்யுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நன் சப்பாத்தி எப்படி இருக்கிறத கமெண்டில் அவசியம் சொல்லுங்கள். ஓகே வஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி அனைவருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் அது லைக் பண்ணுறவங்களுக்கும் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அனைவருக்குமே ஒரு பெரிய வணக்கங்க. ஓகேங்களா? ஓகே, பாய் பாய்.